அதாவது திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணுங்க. மறுபடியும் நல்லா பார்த்துங்க, நினைவு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். திராவிடம் ஒரு கண்ணு, தமிழ் தேசியம் ஒரு கண்ணு. இங்கே என்னடா இவன் திமுகவை பற்றி பேச போறானா இல்லை நம்மளை பற்றி பேச போறானா என்று ஆதரவுடன் காத்து கொண்டிருக்கும் அப்பா வழி வந்த எனது அன்பு உடன்பிறப்புகளே, இல்லை இல்லை நம்மளை பற்றி தான் பேச போறான் என்று ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும் மரத்தின் மேல் உட்கார்ந்திருக்கும் எனது அன்பு அன்பு அணில் குஞ்சுகளே, முக்கியமா அண்ணன் விஜய் வந்து ஈரோட்டில் பேசினாப்புல, ஆ தீய சக்தி தீய சக்தி தீய சக்தி. நமக்கு ரிப்பீட்டில் கேட்டால் T V S fifty T V S fifty T V S ஃபிஃப்டின்னு கேட்குது. எப்பா நீ டிவிஎஸ் ஃபிஃப்டி பிராண்ட் அம்பாசிடரா இல்லை தீய சக்திங்கிறியா? இதில் வேற சொல்கிறது ஆ டிவிக்கே ஒரு தூய சக்திங்க. இந்த சொல்லுவாங்க சர்ச்சில் சொல்லுவாங்க தெரியுமா, ஆ பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன் அப்படின்னு வாங்க. இவர் Dmk ஒரு தீய சக்தி, நாங்கள் ஒரு தூய சக்தி. நம்ம என்ன சொல்றது, ஓம் சக்தி பராசக்தி, இந்த படம் வெளியே வந்துருச்சு அப்படின்றது. வேற என்ன பேச முடியும்? ஏன் ஆ தீய சக்தி தூய சக்தி. இதில் வேற இந்த தற்கொலை ப்ரோமேக்ஸ்லாம் இருக்காங்க இல்லை, நம்ம போயிட்டு கேட்குறோம், என்னடா மச்சான் உங்க உங்க ஆளு டிவிஎஸ் ஃபிஃப்டி டிவிஎஸ் ஃபிஃப்டிங்கிறாரு. டேய் அது டிவிஎஸ் ஃபிஃப்டி இல்லைடா தீய சக்திடா அப்படின்னு பெருமையாக சொல்கிறான். டேய் அரசியல் பேசணும்டா அரசியல் பேசுங்கடா. இந்த இந்த அண்ணன் விஜய் அவர்களுக்கு டைலாக்லாம் எழுதி தராங்க போல் இருக்கு. எல்லாரும் சொல்றாரு, நாங்க களத்தில் இல்லாதவங்கள மதிக்கிறது இல்லை பாசு. யார் பாசு களத்தில் இல்லை? நீங்க எந்த எந்த களத்தில் இருந்தீங்க பாசு? பதினஞ்சு வருஷமா நாம் தமிழர் கட்சி நிற்கிது பாசு. ஏன் எழுபத்தஞ்சு ஆண்டுகளா எங்க அப்பாவே நின்றுருக்காரு பாசு, ஸ்டாலின் நிற்கிறார் பாசு. எழுபத்தஞ்சு ஆண்டு காலமா நிற்கிறாங்க, அதிமுக நிற்கிது, நாம் தமிழர் நிற்கிது. நீங்க எந்த காலத்துல இருந்தீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி ரெண்டாம் நாள் கட்சி தொடங்குறாங்க. அதுக்கு அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருது, இடை நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதுல காலத்துல கிடையாது. ஈரோடு இடைத்தேர்தல் வந்து வருது, விக்கிரவாண்டி விக்கிர இடைத்தேர்தல் வந்து, எதுவுமே இல்லையே. நீ வந்து எந்த காலத்துல இல்லைங்கிறீங்க? அதாவது வடிவேலு ஒரு படத்துல பண்ணுவார், குறி வச்சு அம்பு அடிக்க தெரியாது, என்ன பண்ணுவோம், கரடி பூ அப்படின்னு துப்பிட்டு போயிட்டே இருக்கும். இவரு ஒரு ஆளை சும்மா சொல்லணும், இவருக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி மனசுக்குள்ள, நம்ம பேசுனா ஒரு ஒரு வாரம் எல்லாரும் நம்மளை பத்தி பேசணும், அதனால இப்படி பேசு, நம்ம தான் அப்பப்போ பேசுறது இல்லை. அதில் அவரே பெருமையாக சொல்றாரு, ஏங்க நானே வர்றேன் ஒரு மூணு நிமிஷம் பேசுறேன், என்னையே பேச விடாம இருந்தா நான் என்னங்க பண்ணுவேன் அப்படிங்கிறாரு. அதாவது வாரத்துக்கு நான் ஒரு மூணு நிமிஷம் தான் பேசுறேன், நான் பேசுனா அந்த மாதிரி இந்த பிள்ளைகள்லாம் ஒரு ஒரு வாரம் பேசுவாங்க. அதனால என்ன பண்ணுவோம், ஆ களத்தில் இல்லாதவங்கள எதிர்க்க முடியாது பஸ். யார் நீ சீமான் சொல்றியா இல்லை எடப்பாடி சொல்றியா, அந்த கேள்வி வருது இல்லையா, அதில் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி, ஆஹா நம்மளை ஒரு வாரம் பேசுறான் ஐயா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அப்படிங்கிறது. எவ்வளோ பெரிய காழ்ப்புணர்ச்சிங்கிறத பாருங்க, ரொம்ப பெரிய காழ்ப்புணர்ச்சி, ரொம்ப பெருமிதம். அடுத்து நம்ம அப்பா கிட்ட வருவோம். அப்பா சொல்றாப்புல, இது போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம், போற வழியெல்லாம் நாலு கால் டாஸ்மாக் கடை திறந்து வச்சிருந்தா போற போற வழியெல்லாம் போதை கடையா இருக்கு, அப்புறம் எப்படிங்க தண்ணி அடிக்காம போக முடியும்?
போற வழியெல்லாம் கடையா தோன்றுச்சு, போதையின் பாதையில் செல்ல வேண்டாம். ஏப்பா நாங்க பாதையில தான்ப்பா போறோம் ஸ்டாலின் அப்பா, நாங்க பாதையில தான் போறோம். நீ போற பாதையெல்லாம் டாஸ்மாக் கடையா எங்க மீது இருக்க அன்பா திறந்து வச்சிருக்கீங்க. இப்ப அன்பு அப்பா லேப்டாப் கொடுத்துருக்காரு, அடுத்து இருபத்தி ரெண்டு வயசு தாண்டனே வீரன் கொடுப்பாரு, அடுத்து இன்னும் ந- நிறைய இருக்கு. வெயிட் வெயிட் கரோ ஒருத்தர் சொல்லுவார்ல ஹிந்தியில, வெயிட் கரோ அப்படின்னு வரல, அந்த மாதிரி முதல்ல லேப்டாப் கொடுத்துட்டாங்க, அப்புறம் மூணாயிரம் ரூபா கொடுத்தாச்சு, அதுக்கப்புறம் வீரன் கையில கொடுப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம், வீரனை பட்டு வீரன்டா வாடா நிக்கிறான் வாடா டே வீரன்டா அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படிதாங்க, என்ன சிரிக்கிறீங்க? டேய் நான் யார் தெரியுமா, திமுக வீரன்டா, இந்த பாட்டு வீரத்தை போட்டு நிக்கிறேன் பாரு. உங்களுக்கு வெய் சீமான் என்ன சொல்றாரு, என்ன உடம்பு குளிர்ச்சியா இருக்கிறது கல்லு குடிங்க, உடம்பு உடம்பு வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது. அப்பா என்ன பண்ணுவாரு, ஆ வெயிலுக்கு இதமாக கோதுமை பீர் தரேன் குடிங்களே அப்படின்னு சாஃப்டா சொல்லுவாரு. கேட்டா சொல்ற போதையில் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம். அண்ணன் வேற இப்படி தூக்கி கம்பர், இந்த உதயநிதி அண்ணன், இந்த பாருங்க ஆவின் பால் பாக்கெட் இருக்கு, அக்மார்க் செங்கல் இருக்கு, அக்மார்க் முட்டை இருக்கு, அக்மார்க் வீரன் இருக்கு, யாரும் தப்பான பிராண்ட் வாங்கிடாதீங்க இதுதான் அப்படின்னு. இதுல நம்ம அண்ணன் விஜய், ஆ பாட்டிலுக்கு பத்து ரூபா. அதுக்கு முன்னாடி நாங்க வந்து பேசிட்டு தான் பஸ் இருக்கோம், அந்த காலத்துல நீ இல்ல பஸ். புரியுதுங்களா? நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறதே இவருக்கு புரியல. அதாவது களத்துல இல்ல களத்துல இல்ல அப்படின்னா பதினைந்து ஆண்டு காலமாக தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தின் தலைவனை தலைவனாக ஏற்றி, தடை செய்யப்பட்ட ஒரு கொடியை தனது கொடியாக ஏற்றி, தமிழ்நாட்டிலேயே உயர்ந்த தத்துவத்தை தமிழ் தேசியம் என்ற தத்துவத்தை ஏந்தி மக்களிடம் செல்லும் நாங்க களத்துல இல்லையா? இல்ல ரெண்டாயிரத்தி ஒன்பது ஈழ படுகொலையில ஓடி போய் காங்கிரஸ்ல இளைஞரணி பதவி கட்டிய உடனே நீ களத்துல இல்லையா? எந்த களத்துல நீ இல்ல? வந்துட்டு களத்துல இல்ல, களத்துல யாருவா களத்துல இல்ல? ஸ்டெர்லைட் போராட்டம் இருந்தா களத்துல, நீ எங்க இருந்த? நீ எங்க இருந்த சொல்லு. இன்னைக்கு ஆசிரியர்கள் போராட்டம் நடக்குது, போறாரு, தடுக்கிறாங்க காவல்துறை, உள்ள வராதீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம அண்ணன் சண்டை போடுறாரு. அந்த காலத்துல நீங்க போனீங்களா? கேட்டா நான் போற இடத்துலலாம் எனக்கு மாஸ் கிரியேட் ஆகுது. இவர் கரூர்ல நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்களா போலையா? ஏன்னு கேட்டா நான் போகும்போது ஈக்காக கூட வரக்கூடாது, நாய் எந்த கம்பத்தாவது பார்த்து மூத்திரம் அடிக்க கூடாது, அதனால நீங்க எல்லாரையும் ஒதுக்கி வச்சீங்கன்னா நான் வருவேங்க அப்படிங்கிறாராம். நீங்க உலகத்திலே பாத்தீங்களா ஏதாவது ஒரு தலைவனை, ஏங்க அவரை பார்க்க வந்ததா இறந்து போனாங்க, அவரே கூப்பிட்டு ஆ எல்லாரும் வாங்க வாங்க நம்ம எல்லாம் சேர்ந்து பேசுவோம், ஏதாவது இந்த ஒரு அசிங்கத்தை பார்த்துருக்கீங்களா? இதுல இவர் சொல்றாரா சமத்துவம் சகோதரத்துவமா. அந்த பையன் ஒருத்தர் பாத்தீங்களே ஸ்கேம் அப்படின்னா இவர் சொல்றாரு ஊழலை ஒழிக்க போகிறேன். இந்த சனநாயகம் படம் வருது, அதுல வந்து ஒருத்தரை கேட்டா டிக்கெட் மூவாயிரம், இன்னொருத்தரை கேட்டா டிக்கெட் அஞ்சாயிரம், இன்னொருத்தரை கேட்டா டிக்கெட் ஆறாயிரம், இன்னொருத்தர் கேட்டா ஒரு டிக்கெட் ஃபர்ஸ்ட் ஷோவா எட்டாயிரம் ரூபாய் கொடுத்துருங்க, உங்களுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம் பஸ், இதோட டீலை முடிச்சிங்க அப்படிங்கிறாரு. எட்டாயிரம் ரூபாய் கேட்கிறாரு. நீங்களா ஊழலை ஒழிக்க வந்தீங்க? இதுல பாட்டு வரா பாட்டிலுக்கு பத்து ரூபா, என்ன முந்நூறு டிக்கெட் முந்நூறுரூவா டிக்கெட்டுக்கு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா ஏற்றி வித்துட்டு நான் ஊழலை ஒழிக்க வரேன் ஊழலை ஒழிக்க வரேன்னு சொல்றேன். யார் நீ ஊழலை ஒழிக்க? நீங்க எந்த ஊழலை முதல்ல ஒழிக்க போறீங்க? உங்க கட்சியில இருக்க ஊழலை முதல்ல ஒழிங்க. ஒரு பக்கம் பார்த்தா இந்த அஜித்தான்னு ஒரு அத்தை இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்க, இவர் வர்றாரு ஸ்விஃப்ட் காருக்குள்ள, டேய் நம்மளே மாட்டிக்கிட்டு இருக்கோம், ஒழுங்கா காரை ஓட்டுறா அப்படின்னு ஸ்விஃப்ட் காருக்குள்ள வர்றாரு, தெரியக்கூடாதுன்னு. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏ போடுறா, ஏ பிரேக்கை போடுறா, பிரேக்கை போடுறா அப்படின்னு. இவரு டேய் பிரேக்கை போட்டுறாதடா போட்டுறாதடா கைப்புள்ள போடா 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 அப்படிங்கிறாரு. என்ன நம்ம என்ன சொல்றோம் ஐயா விஜய் அவர்களே, அப்படி இவன் செய்யணும், தற்கொலை இல்லாமல் செய்யணும்டா. என்ன சொல்லுவோம், கைப்புள்ள கைப்புள்ள. இந்த சின்ன தம்பின்னு நினைக்கிறேன் ஒரு படத்துல ஐயா பிரபு அவர்கள் நடிச்சிருப்பாரு. அதுல ஒரு கேரக்டர் வரும், என்ன வரும், ஆ எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம். இவரு எனக்கும் திமுக தான் போட்டி, எனக்கும் திமுக தான் போட்டி, எனக்கும் திமுக. அதுவும் சும்மா இல்ல, ஊர் ஊரா பஸ் எடுத்துட்டு போய் ஆ எனக்கும் திமுக கல்யாணம், எனக்கும் திமுக கல்யாணம்ன்ற பாருங்க, ஏய் எனக்கு திமுக போட்டி, எனக்கு திமுக போட்டி, எனக்கு திமுக போட்டி. அதுல அந்த கேரக்டர் வந்து ஒரு மாதிரி லூசு, பேசுறது ஒரு உருப்படியா பேசுனா பரவாயில்ல. இவரு ராடுல ரத்தத்தை நக்கிற ஜனநாயகன் பிளட்டி ஸ்வீட் அப்படிங்கிற ஒரு பக்கம் வடிவேல் அம்பு எடுத்துட்டு சூப்பர் அப்படிங்கிற கரடி எடுத்து அடிக்க. இல்லை எங்கந்தியா கண்டுபிடிக்கிறீங்க, எங்கந்தியா கண்டுபிடிக்கிறீங்க? ஒருத்தனை வெட்டிட்டு ராடு எடுத்து அந்த ரத்தத்தை நக்கிறது ஸ்டைலா? ஏண்டா ரத்தம் மூக்கு கிட்ட வச்சாலே ரத்தடிக்கும், அதில் வாயில வேற என்ன கிட்ட ஆ வீரம்டா விஜய பார்த்தல நாலு பேரும் தூக்கி போட அடிச்சிட்டாரியா. இல்லை என்னையா ஸ்ரீனு என்னையா படம்? அப்புறம் சென்சார் கொடுக்க வேற என்ன கொடுப்பாங்க? கேட்டா படம் வெளியே வரல. நேற்று பார்க்குறேன், ஆ தளபதி கச்சேரி, ஆ ராவண மவன்டா. யாருப்பா ராவண மவன்? காலையில பார்த்தா அண்ணன் தம்பி ஆயு புட்டா அப்படின்னு அழுகுற எமோஜியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. காரணம் படம் வரலையா? எப்படிப்பா ஐயோ இவை தொல்லை தாங்க முடியல. ஒரு பக்கம் திமுக கிரிஞ்சு பண்ணிட்டு இருக்கிறாங்க, ஆ இளம் தலைவரே வருக, இனம் காக்க தலைவரே வருக. எந்த இனம் காக்க போறீங்க, திராவிடனமா தமிழினமா? அதாவது இந்த செந்தில் கவுண்டமணி காமெடி வரும் இல்லையா, அவர் என்ன சொல்லுவாரு, டே ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வாடான்னு. இவரும் போவார், ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு வந்துடுவார். டே நான் உன்னை ரெண்டு வாழைப்பழம் வாங்கிட்டு ஆமாண்ணே வாங்கிட்டு வர சொன்னீங்கண்ணே. நம்ம கேட்குறோம், டே இது தமிழ் தேசிய வாழைப்பழம்டா, சரி திராவிட வாழைப்பழம் அதுதானே இது. அதாவது தமிழ் இனம் எதுன்னு கேட்டால் தமிழ் இனத்தை காமிக்கணும், திராவிட இனம் கேட்டால் திராவிடத்தை காமிக்கணும். ரெண்டு இருக்கா? இவரை நம்ம கேட்குறோம் தமிழ் இனம் எதுக்கு காமி, ஆ இந்த வாழைப்பழம் தானே, சரி திராவிடத்துக்கு அதே வாழைப்பழம் தானே, ஒன்று உங்ககிட்ட இருக்கு இன்னொன்று எங்க அப்படின்னு கேட்டா அதுதானே இது ஒரிஜினலு அத்மா இருக்கு அப்படிங்கிறாங்க. கேட்டா பராசக்தி எங்களுக்காக வந்த படம் அப்படிங்கிறாங்க. நீங்க யாரு? அப்ப பராசக்தி படம் நம்ம வைக்கிறதுலே தெரியுது அந்த படம் காங்கிரஸ் எதிர்க்கக்கூடிய படம்னு. இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, காங்கிரஸோட கொஞ்சம் கொலாவிட்டு ஆஹா வாங்க வாங்க எங்களோட கூட்டணி. அதாவது அப்பா சொல்றாரு, நேத்துங்க நேத்து ஒருத்தர் கட்சி தொடங்கி ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு இருந்தா கூட ஆ வந்துடு வந்துடு தானா வந்துடு, வரலனா அப்பா கண்டுக்க மாட்டேன்டா, டேய் அப்பா கிட்ட வாடா, அப்பா கே அப்பா பேச்ச கேட்டவனா நல்லா இருப்பான்டா, அப்பா கூட வந்துடுறா, அப்பா பாத்துக்கிறேன்டா மவனே அப்படிங்கிறாரு. இந்த அது தலை படத்துல ஒரு என்ன படம் அது, அதுல வந்த வரும் எல்லா சந்தானெல்லாம் சேர்ந்துட்டு அண்ணன்டா அப்படின்னு, இவர் தம்பிங்கடா, இவரு அப்பா இவங்கெல்லாம் கூட்டணி சேர்ந்துட்டு அப்பாடா அப்படின்னு கூட்டணிடா அப்படின்னு ஃபெவிக்கால் ஒவ்வொருத்தர் இதுலயும் தடவை அப்படி கிரிப்பா இருக்காங்க. நம்ம என்னதான் பண்ணாலும் அவங்களாம் நவுத்த முடியாது. நீ துப்பாக்கி எடுத்து சுட்டு போனா அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி நிற்பாங்களே தவிர கீழே விழ மாட்டாங்க. ஏன்னா ஃபெவிகால் போட்டு டைட்டாக இருக்குங்க. அவ்வளோ டைட்டான கூட்டணி உடைக்கவே முடியாது. என்னடா அதிமுக பேசலையேன்னு பார்க்குறீங்களா? தாயில்லா பிள்ளைகளை நாங்கள் பேசுறது இல்லை, சரி ஓரமாக இருக்கட்டும். என்ன ஓகேங்களா? ஏன்னா நம்ம சொல்கிறோம் திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் கருத்தியல் போர் நிலவுது அப்படிங்கிறோம். இவர் நடுவில் வந்துட்டு ராவண மவன் தான். ராவண மவன் யாரு? ராவண மவன் யாரு? நாங்கள் தான் உண்மையான ராவணின் மவன்கள். இலங்கையில ராவணன் ஆண்டாரா இல்லையா? அதே இலங்கை பிரச்சனையை நாங்க எடுத்துட்டு பேசுறோமா இல்லையா? நீங்க என்னைக்காவது ஒரு நாள் வாய் திறந்து பேசிருக்கிறியா? நான் ஐயா விஜய் அவர்களை கேட்கிறேன். இன்னைக்கு நான் ஒரு சவால் விடுறேன் ஐயா விஜய் அவர்களுக்கு. ஜனநாயகன் படம் ஏதோ ஒண்ணு வெளிவரல, ஆனா ஜனநாயகன் படம் வெளிவருவதற்கு முன்பே நீங்க முல்லை பெரியாறுல தமிழ் பெண்களுக்கு நடந்த பிரச்சனையை பேசி, மேகத்தாதுல இன்னும் அணை கட்டிட்டு இருக்கேன்னு சொல்றேன் இல்லையா, அந்த பிரச்சனையை எடுத்து பேசு, உன்னால முடிஞ்சா நீ பேசு. காரணம் என்ன? படம் ஓடாதுங்க, மார்க்கெட்டு போயிடும், மார்க்கெட்டு போயிடும். மார்க்கெட்டு பெருசா அரசியல் பெருசா? மார்க்கெட்டு தாங்க பெருசு. நாலு பேர் எங்களுக்கு அரசியல் செட் ஆகலாம். Bro always be cool bro. Stadium இல்லைன்னா எங்களுக்கு இந்த ஸ்டேடியம் இல்லைன்னா எங்களுக்கு அந்த ஸ்டேடியம் இருக்குது, நேரு ஸ்டேடியம் இல்லைன்னா வேற ஏதாவது ஸ்டேடியம் இருக்குது ப்ரோ. அதனால் எங்களுக்கு அரசியல்ன்ற ஸ்டேடியம் செட் ஆகலை, நாங்கள் வேற ஏதாவது ஸ்டேடியம், அதாவது சினிமாவே பார்த்துட்டு போய்க்கிறோம் ப்ரோ அப்படின்னு தான் போகிறாங்க. அவங்களுக்கு அதாவது தமிழ் தேசியம்னா என்ன, திராவிடம்னா என்னன்ற பிரித்து பார்க்கக்கூடிய அந்த தெம்பு இல்லை. கேட்டால் மாற்றம் ஒன்று வரணுங்க, அதனால நாங்கள் வர்றோங்க. என்னத்துக்கு மாற்றம் வரணும்? திமுக மேல கண்மூடித்தனமான எதிர்ப்பு. எதற்கு எதிர்க்கிறோம்? நான் சொல்றேன் நான் சொல்றேன் ஏன் எதிர்க்கிறோம்? திராவிடம் என்ற கோட்பாடை ஏந்தி கொண்டு இத்தனை ஆண்டு காலமாக தமிழரும் தமிழ் மொழியையும் ஏமாற்றி கொண்டிருக்கிறது திமுக. அதனால நாங்கள் எதிர்க்கிறோம். நீங்க எதற்காக எதிர்க்கிறீங்க கேட்டா சொல்றாங்க, எங்களுக்கு திமுகவினுடைய கொள்கையெல்லாம் இது இல்லை. சமரம் சொன்னா திமுக கொள்கைன்னு அவங்களுடைய செயல் திட்டத்துல தான் எங்களுக்கு என்ன பிரச்சனை. என்னப்பா செயல் திட்ட பிரச்சனை? ஊழல் பண்றாங்க, வாரிசு அரசியல் பண்றாங்க. அப்படி வாரிசு அரசியல் பண்றாங்க, ஊழல் பண்றாங்க அப்படின்னா காங்கிரஸ் எதிர்த்து பேச வேண்டியதுதானே? ஏன் பேசல? காங்கிரஸ் வாரிசு அரசியல் பண்ணலையா? ஊழல் பண்ணலையா? பிஜேபி வாரிசு அரசியல் பண்ணலையா? ஊழல் பண்ணலையா? இவங்களெல்லாம் எதிர்த்து பேசுறது கிடையாது. வந்துருது ஸ்ட்ரைட்டா, எனக்கும் திமுக தான் போட்டி, எனக்கும் திமுக தான் போட்டி, ஆ நல்ல காலம் பிறந்துருச்சு, நல்ல காலம் பிறந்துருச்சு, எனக்கும் திமுக தான் போட்டி, நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படிங்கிற வேண்டியது. இதுல இவருக்கு என்ட்ரி வேறையாம். ரெண்டு யானை காலை தூக்கும் போது ஒரு நடுவில் வருவாராம். நீ உண்மையிலேயே யானை காலை தூக்கி மலம் பிடிச்சி நிற்கும் போது வந்துரு பார்ப்போம், இப்படி உள்ள போயிட்டு வெளியில வந்துரு பார்ப்போம், நீ வருவியோ இல்லையோ அவன் மிதிச்சு தள்ளிடும். யானை சாணி வராது, யான் உன் சாணி தான் வரும் வெளியில. யானை வெறி கொண்டு போறா, இவர் நடுவில் போயிட்டு வருவாராம். கேட்டா ஜனநாயகனா. இந்த பகவத் கேசரி படம் கூட பார்த்தேன், அதுல வந்து சொல்றாரு, யாரு அவர் பேர் என்ன, பாலையாவா? அவர் சொல்றாப்புல, ஆ அணிலே அணிலே சத்தம் போடாதுன்னு ஒரு பொண்ணுகிட்ட பாடி காமிக்கிறாப்புல. நான் கேட்டேன், மச்சான் அந்த பாட்டு ஒன்று பாடுறீங்களே அது வருமாடா கேட்டா, டே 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 ரொம்ப தாக்காதீங்கடா அப்படின்றாங்க. டேய் அணில் பாட்டெல்லாம் பாடுறாங்கடா, போடுங்கடா சூப்பரா இருக்கும்டா, ஏதாவது ஒரு சின்ன பொண்ணை வச்சு போடுங்கடா அப்படின்னா, டே அணில் எப்படிடா சொல்லு, ஓ அப்ப நீ அணில் தானே ஒத்திரியா அப்படின்னா, இல்ல ஆனா ஆமா, என்னம்மா இப்படி பண்றீங்களம்மா அப்படிங்கிறீங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல.
ஐயா பாரதிதாசன் சொல்றாரு, தாய் தாயை பழித்தவனை எவன் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேங்கிறாரு. இந்த ஈவேரா ஈர வெங்காயத்துக்கு ஐயோ சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே சொல்லிட்டாங்களே, நான் எங்க பண்ணுவேன், எங்க போய் சொல்லுவேன், யார்கிட்ட சொல்லுவேன், ஐயோ ஈவேராவை திட்டாங்களே ஈவேராவை திட்டாங்களே. ஒன்பதாவது ஃபெயிலான ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் முத்தமிழ் அறிஞரா இருக்கலாம், தமிழ காவலரா இருக்கலாம். எங்க ஐயா தாத்தா காமராசர் ஊழல்வாதியா? ஊழல்வாதியா? ஒன்பதாவது ஃபெயிலான ஐயா கருணாநிதி அவர்கள் முத்தமிழ் அறிஞர், தமிழின காவலர், தமிழருக்கு வந்துன்னா ஒரு பிரச்சனைனா வந்து நிப்பாரு. அப்ப எங்க முன்னோர்கள் என்ன பள்ளங்களை விளையாண்டுருந்தாங்க? வேற வேலை இல்லையா? சும்மா காமெடி பண்றது. இப்ப நம்ம அண்ணன் அண்ணன் பண்ணாரு பாரதியார் விசஸ் பெரியாரு, இவங்க வந்துட்டாங்க. ஆ முத்துராமலிங்க தேவர் என்ன சொன்னாரு? அடிச்ச அடியில அந்த சொல்லு விஜய் படத்துல தான் வரும், அடிக்கிற அடியில் அந்த தவிலு கிழிஞ்சி தொங்கட்டும். பெரியார அடிக்கிற இந்த இப்படி சொன்னாங்க, அப்படி நில்லு இப்படி காமி பட்டு அப்படின்னு அடிப்பாங்க. இங்க பட்டக்ஸில அடிப்பாங்க. இவருக்கு பெரியார் அந்த மாதிரி அடி அடின்னு அடிச்சாச்சு காணோம். அதனால முத்துராமலிங்க தேவரை தூக்கிட்டு வந்து அவர் சொல்லி கொடுத்த அரசியல் என்ன, அதை நாங்கள் உற்று பார்க்க போகிறோம். சமத்துவம் சகோதரத்துவம். அப்ப செவிலியர் போராட்டத்தில் சமத்துவ சகோதரத்துவம் எங்க போச்சு? இங்கே இங்க இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள்ல சமத்துவ சகோதரத்துவம் எங்க போச்சு? உங்க கட்சியிலேயே சமத்துவம் சகோதரத்துவம் கிடையாது. முதல்ல அதை பாருங்க. உன் முதுகுல இருக்க அழுக்க பார்த்துட்டு அடுத்த முதுகுல இருக்க அழுக்க பார்க்கலாம். உங்க கட்சியிலேயே சமத்துவம் கிடையாது. ஒரே வந்தா அவங்க தாத்தா, அதுக்கு அடுத்து அவங்க பையன், அதுக்கு அடுத்து அவங்க பேரன், மன்னாதி மன்னர் எல்லாம் அப்படின்ற மாதிரி இவங்களே ஓட்டிட்டு இருப்பாங்க ஒரே வண்டியை. ஏப்பா வண்டிக்கு ஆயில் போட்டு மாத்தி விடுங்கப்பா அப்படின்னா கூட மாட்ட மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இத்து போனாங்க, இத்து போனாங்க. கண்டுக்காதீங்க அப்படின்னாலும் நம்ம கூடயே வர்றது. ஆ சீமான் அதை சொல்லிட்டாரு. தைரியமா இருந்தா ஐயா ஸ்டாலின் அவர்களை பேச சொல்லுங்க. எதுக்கு அமைதியா இருக்காப்புல? கேட்டா உதயநிதி கேட்டா, ஸ்டாலின் அவர்கள் கேட்டா இப்படி திரும்பிக்கிறது. தைரியமா இருந்தா பேசு. நாங்க தானே கருத்தியல் எடுத்து வைக்கலாம். ஐயா ஸ்டாலின் அவர்களையும் நேரடியாக விமர்சிக்கிறோம், ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் நேரடியாக விமர்சிக்கிறோம். ஓடி போய் எங்க ஒளிஞ்சுக்கிட்டீங்க? இன்னைக்கு சொல்றேன், நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் திராவிடம் என்ற ஒரு தத்துவம் துடை தெரியப்படும். நூறுக்கு நூறு உண்மை, துடை தெரியப்படும். யாரு நினைச்சிட்டு இருக்க? தகடூர் அதியமான் வளைவு என்ற ஒரு அதியமான் வளைவு இருக்கு. எங்க வளைவு இருக்குது? எட்டாவது வளைவு. நீ கொண்டு போய் தந்தை பெரியார் வளைவு வைக்கிற, எப்படி வைப்ப? நீ யாருக்கு உனக்கு இந்த உரிமை கொடுத்தா? தந்தை பெரியார் எவனுக்கு எவனா தந்தை? யாருக்கு யார் தந்தை? தந்தை பெரியாரு. அப்ப தகடூர் அதியமான் யாரு? எங்க முன்னோர்கள் யாரு? நான் எங்க முன்னோர்கள் சொல்லாதயா உங்க உங்க பெரியார் சொல்லிட்டாரு. சொல்றாங்க பரிபாடல்ல, கருவலர் வான திசையில் தோன்றி உருவறி வாரா ஒன்றன் ஊழி அப்படிங்கிறாங்க. பிக் பேங் தியரி சொல்லிட்டு போறாங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நாசா கண்டுபிடிக்குது பிக் பேங் தியரினா என்ன. ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்பே எப்படி பேக் பிக் பேங் தியரி பார்த்துருப்பாங்க. இவர் சொல்றாரு தமிழ்ல ஒண்ணுமே இல்லை, அறிவியலே இல்லை, இங்கிலீஷ் படிய.
முட்டாப்பையில உன் மொழியை போய் பாரு. உன் கன்னட மொழி கன்னடம் தானே உன் மொழி. உன் மொழியை போய் உன் மொழியை பாரு. எங்க மொழிக்கு எதுக்கு வர? நீ பல்ஜி நாயுடு, நீ கன்னடா, எதுக்கு எங்க மொழிக்கு வர? உன் மொழியில இருக்கா? முதல்ல உன் மொழியில எல்லாமே இருக்கா? எல்லாமே இருக்கா? திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மலன் என்று சொன்ன நீயா எங்களுக்கு தந்தை? நீயா சிந்தனைவாதி? நீயா செயல்பாட்டாளன்? எங்க தாத்தா காமராசர் பெரியார், எங்கள் தாத்தா நம்மாழ்வார் எங்களுக்கு பெரியார். சும்மா வந்துட்டு பெரியாரும் இது காமரில் சும்மா பெரியார் பெரியார் பெரியார். யாருக்கு யார் பெரியார்? யாருக்கு யார் பெரியார்? யாரோ சொல்லுவாங்களா தமிழை ஆங்கில மொழி வடிவத்தை கலந்து எழுதுங்க யாரா சொல்லுவாங்களா? இன்னைக்கு உலகத்தில் எந்த மொழியாலும் அடித்துக் கொள்ள முடியாத ஸ்டைல், ஃபாண்ட் ஸ்டைல் தமிழ் மட்டும்தான் இருக்கிறது. ஒத்துக்குவாரா? இது தெரியுமா? இந்த ஈர பெரியார் ஈவெரா ஈர வெங்காயத்துக்கு இது தெரியுமா? இங்க ஆறாவது கூட ஒழுங்கா படிக்க தெரியாதவருங்க அவரு. ஆறாவதுலேயே ஃபெயிலாக போனவருங்க. அவரை கொண்டு வந்து தத்துவவாதி இவரு அவரு தந்தை. எங்க பா எங்க பாட்டன் பாரதி பேசாத பெண் உரிமையா ஈவேரா ஈர வெங்காயம் பேசினாப்ல? இல்லை கேட்கிறேன். முத்துராமலிங்க தேவர் பேசாதையா ஈவேரா ஈர வெங்காயம் பேசியது? இந்திய ஒன்றிய விடுதலைக்காக போராடின முத்துராமலிங்க தேவர் எங்க எங்க கேட்ட சொல்றேன். அவங்களெல்லாம் சாதி தேவர்னு சொல்லாதீங்க. அப்ப ஜிடி நாயுடு எங்கிருந்து வந்தார்? நாயுடு இல்லையா அதுல? முத்துராமலிங்க தேவர் எடுத்துருவீங்க, நாடார் எடுத்துருவீங்க, முதலையும் எடுத்துருவீங்க, செட்டி எடுத்துருவீங்க, நாயுடு ராவு லூ இதெல்லாம் மட்டும் வச்சுப்பீங்க. எங்கள் தமிழ் சாதி எங்கே எங்கே? ஐயா கருணாநிதி அவர்கள்ட்ட ஒரு ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. தமிழ்நாட்டில் இவ்வளவு சாதிகள் இருக்குது. அவர் பயப்படுறார், எங்கடா நம்ம சாதி இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இசை வேளாளர் அப்படின்னு வைக்கிறார். வேளாளர்னா என்ன தெரியும்? பயிர் தொழிலாளி. இசை வேளாளர் அப்படின்னா மியூசிக் மியூசிக் ஃபார்மர் ஆகுங்க. இசை வேளாளர்னா அப்ப இசை அறுவடை பண்ணுவாங்களா? இசை வேளாளர்னா என்ன? முதலியார்னா முதலை வைத்து தொழில் செய்யக்கூடியவர்கள் முதலியார். நீ சொல்லி யாருன்னு. இதுல இதுல சு வெங்கட வெங்கடேசன் ஒருத்தர் இருக்கார். அவரு ஒரு நாவல் எழுதுறார். அதுல சொல்றாரு, கள்ளர் என்பவர்களுக்கு பேர் வந்த காரணம் என்னன்னா அவங்க இயற்கையிலே திருடினாங்க, அதனால அவங்களுக்கு கள்ளர்னு பேர் வச்சிட்டாங்க. எங்க சாதியை இழிவுபடுத்துற யார் நீ? முதல்ல உனக்கான வரலாறு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கான தெலுங்கு மொழியினுடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? ஆ இன்னைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் போன்ற எல்லா மொழிகளுக்கும் தாய் தமிழ். அவங்களை விட்டுட்டு சும்மா வந்து நொய் நொய் நொயின்னு நாங்களும் பார்த்துட்டே இருந்தோம். என்னடா இந்த கொசு அடங்கவே மாட்டுது, அவனை போடு போட்டு அடிச்சாச்சு, கொசு செத்துருச்சு. யாரு? ஈவேரான்ற ஈர வெங்காய கொசு தாங்க முடியல. யார் அவங்களால தாங்க முடியல, நம்ம தாங்கிட்டு தான் இருந்தோம், அவங்களால தாங்க முடியல. உடனே கொண்டு வந்து சா முத்துராமலிங்க தேவர் அவர் சொன்ன சமத்துவ அரசியல் என்ன, அவர் திராவிடத்தின் மூலமாக சொன்ன வந்த கருத்து என்ன, வழி என்ன, கோட்பாடு என்ன? ஏ மூட்டு போடா எங்களுக்கு தெரியும். சும்மா வந்துட்டு அவர் சொல்லி கொடுத்து அதில் படிக்காம வந்து நாங்கள் ஈவேரா ஈரங்கத்தை எதிர்க்கிறோம், அதுக்கு பதிலாக பா பாரதியார் வைக்கிறோம், ராம முத்துராமலிங்க தேவரை வைக்கிறான். சாமான் ஆ ஈவேரா ஈவேரா போ, உன் பிராண்ட் அம்பாசிடர் தூக்கி சாப்பிட்டாச்சு போ. சாமா வந்துட்டு ஈவேரா ஈவேரான்னு போப்பா போப்பா. எனவே எனது அருமை மாதாவரம் சட்டமன்ற தொகுதி மக்களே, எனது அருமையத்தை கிருத்திகா ஏழுமலை அவர்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தந்து இந்த திராவிடத்தை அழித்து ஒழிக்காமல் நாங்கள் ஓய மாட்டோம். இது நூற்றுக்கு நூறு உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு படைப்போம் புதிய அரசியல் வரலாறு. படையை பெருக்கு, தடையை நொறுக்கு, இறுதி இலக்கே இனத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.